ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், tamilansutrula பதிவுல நாம ஆந்திர மாநிலத்துல பயணம் பண்ணிட்டு இருக்கோம். அங்க இருக்கிற சில முக்கியமான இடங்களை பத்தி நாம பார்த்துட்டு இருக்கோங்க. அந்த வரிசையில நம்ம முதல்ல பார்த்தது கடப்பா மாவட்டத்துல அமைஞ்சிருக்கிற இந்த அழகான புஷ்பகிரி கோயில. கோயிலை பார்த்துட்டு அங்க வந்து நம்ம kurnool மாவட்டத்துக்கு பயணம் பண்ணி போனோம். அப்படி போகும்போது பங்கனப்பள்ளியில இருந்து சரியா பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற அருந்ததி அரண்மனையும் நம்ம கடைசி வீடியோல பார்த்தோம். அருந்ததி அரண்மனையை முடிச்ச உடனே அது பக்கத்திலேயே பெருமாளுக்காக கட்டப்பட்ட ஒரு கோயில்ல சிவபெருமான் இருக்காரு. அந்த கோயில தான் நீங்க நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள பார்த்தபடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். சுற்றியும் மலைகளா இருக்கு. மலைகளுக்கு நடுவுல இந்த மலையவே குடஞ்சி இந்த கோயிலை வந்து உருவாக்கி இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெருமாளுக்காக கட்டப்பட்ட வைஷ்ணவ கோயில். இந்த கோயிலோட இதுவே பாத்தீங்கன்னா வைஷ்ணவத்தோட சிறப்புல தான் இருக்கும். ஆனா இங்க சிவபெருமான் குடி கொண்டிருக்காரு. அதற்கான காரணம் என்னன்றதையும் நம்ம பார்க்கலாம். இந்த கோயில் பாத்தீங்கன்னா kurnool மாவட்டத்துல இருந்து நூறு கிலோமீட்டர் தூரத்திலையும் பங்கனப்பள்ளியில இருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்கு. நம்ம கோயிலுக்குள்ள என்ட்ரு ஆகும்போதே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு திருக்குளம் இருக்குங்க. இந்த குளம் கங்கைக்கு நிகரான குளம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பூலோக கைலாயம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த குளத்துல நாம குளிச்சோம்னா நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் தீரும்ன்றது ஒரு நம்பிக்கையா இருக்கு. மலையில இருந்து வர தண்ணி இந்த குளத்துல வந்து சேருதுங்க. இங்க நந்தி வாயில இருந்தும் தண்ணி வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் குளிக்கிறத நம்மளே பார்க்க முடியும். இந்த குளம் மிகப்பெரிய ஆழம் இல்லைங்க, நம்மளுடைய மார்பளவு தான் தண்ணியில தான் இருக்கும். தண்ணி ஓவரா இருக்கும்போது அந்த தண்ணி வெளியேறதுக்கான வழிகளும் வந்து பண்ணியிருக்காங்க. நாமளும் இந்த குளத்துல குளிச்சுட்டு இங்க இருந்து கோயிலுக்கு போக ஆரம்பிச்சோம். இந்த கோயிலோட கட்டப்பட்ட ஆண்டுன்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சாம் நூற்றாண்டுல விஜயநகர பேரரசால் கட்டப்பட்டதுங்க. அப்ப வந்து சங்கம் வம்சத்துல வந்த ஹரிஹர புக்கராயால் அப்படின்றவரால கட்டப்பட்ட கோயில். அகத்திய பெருமான் பெருமாளுக்கு கோயில் கட்ட நினைக்கிறாரு. ஆனா சிலையில வந்து ஒரு குறை ஏற்படுதுங்க. அதை எவ்வளவு ட்ரை பண்ணியும் அந்த சிலையோட குறையை வந்து அவங்களால நீக்க முடியல. என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு சிவனை தேடி தவம் இருக்காரு. அப்ப சிவன் அவர் கண் முன்னாடி தோன்றி, இது வந்து பெருமாள் இருக்கிறதுக்கான இடம் கிடையாது, ஏன்னா இது வந்து கைலாயம் போன்ற அமைப்புல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உடனே அகத்தியரும் சரி பெருமானே, நீங்களே இங்கிருந்து மக்களுக்கு ஆசை கூறுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதனால சிவன் பார்வதி இரண்டு பேரும் சேர்ந்து அர்த்தநாரீஸ்வரரா நமக்கு இந்த கோயில காட்சி கொடுக்குறாங்க. இதை பத்தின இன்னொரு கதையும் ஒண்ணு இருக்கு. அதெல்லாம் நம்ம கோயிலுக்குள்ள போசல டீட்டெயிலா பாக்கலாங்க. குளத்துல குளிச்சுட்டு அப்படியே கொஞ்ச தூரம் முன்னாடி நடந்து போனோம்னா கோயிலோட கோபுரம் தெரியுங்க. சில படிகளை நம்ம கடக்க வேண்டியது இருக்கும். அதிகபட்சம் ஒரு இருபதுல இருந்து முப்பது படி வரைக்கும் தான் இருக்கும். அதுவும் ரொம்ப நெட்டாவும் இருக்காதுங்க, சமதளமா தான் இருக்கும். ரொம்பவுமே ஈஸியா ஏறி போயிடலாம். ஐந்து நிலை கொண்ட ராஜகோபுரம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு ஸ்தூபம் ஒண்ணு தெரியுதுங்க. இந்த மாதிரிலாம் பாத்தீங்கன்னா பெருமாள் கோயில்ல தான் இந்த மாதிரியான ஸ்தூபங்கள் வச்சிருப்பாங்க. பெரும்பாலும் பெருமாள் கோயில்ல ஸ்தூபங்கள் இருக்கும், சிவன் கோயில்ல கொடிமரம் இருக்குங்க. இந்த கோயில் சொன்ன ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு பெருமாளுக்காக கட்டப்பட்ட, அதாவது வைஷ்ணவ நடைமுறையில கட்டப்பட்ட ஒரு திருக்கோயில். இதுல சிவபெருமான் வந்து இன்னைக்கு காட்சி கொடுக்கிறாரு அர்த்தநாரீஸ்வரரா.
இங்க நிறைய குகைகளும் இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது அகத்தியர் வழிபட்ட குகை, அதுக்கப்புறம் பெருமாள் அந்த உடைந்த சிலையை வந்து ஒரு குகையில வச்சு வழிபாடு பண்ணிட்டு வராங்க. அப்புறம் இன்னொரு ரிஷிக்கான ஒரு குகையும் இருக்குங்க. இந்த கோயில்ல இன்னொரு ஒரு கதையும் சொல்றாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, முற்காலத்துல வாழ்ந்த சித்தப்பா என்ற ஒரு சிவபக்தர் இங்கிருந்து தவம் பண்ணியிருக்காரு. அவருடைய பக்தியை கண்ட இறைவன் புலி உருவமா மாறி அவருக்கு காட்சி கொடுத்திருக்காரு. அந்த பக்தர் அந்த புலியை பார்த்த உடனே இது சிவபெருமான் தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டு நேனே சிவனை கண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காருங்க. அதுவே காலப்போக்குல மருங்கி யாகண்டி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வர காரணமாயிடுச்சு. இந்த ஊரோட பேரை பாத்தீங்கன்னா நானே சிவனை கண்டி அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காரு. அது பேர் மருவம், எல்லாருமே வாயில வராது. அப்படி மருவும் போது யாகண்டின்னு மாறிடுச்சு. கோயிலோட அமைப்பு ரொம்ப அழகா இருக்கு. உள்ள கோயில்ல சுவாமி சிவன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பொதுவா சிவன் கோயில்ல வந்து லிங்க வடிவங்கள் இருக்கும். ஆனா இங்க வந்து ஒரே ஒரு அடி ஹைட்ல ஒரு கல்லுல உமா மகேஸ்வரியா, அதாவது அர்த்தநாரீஸ்வரரா இறைவன் வந்து நமக்கு காட்சி கொடுக்குறாரு. கோயில் உள்ள சாமி நம்ம பார்த்துட்டு கோயிலை சுத்தி வர போறோம். கோயில்ல சாமி பாக்குறதுன்னு பாத்தீங்கன்னா பத்து ரூபா நம்ம கிட்ட என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வாங்குறாங்க. அந்த பத்து ரூபா வாங்கிட்டு அதுக்கப்புறம் தாங்க உள்ளே விடுறாங்க. கோயிலை சுத்தி நம்ம வரும்போது நிறைய சிவலிங்க வழிபாடு எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த கோயில்ல இன்னொரு ஒரு விசேஷமான ஒரு இது இருக்குங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற வளரும் நந்தி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இருபது வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு அங்குலம் வளரக்கூடிய இந்த நந்தி. இந்த நந்தி வளர வளர இங்க இருந்த ஒரு தூணையை வந்து பெயர்த்து எடுத்துட்டாங்க. ஏன்னா இது வளர்றதுக்கு வந்து அது வந்து தடங்களா இருக்கக்கூடாதுன்றதுக்காக எடுத்திருக்காங்க. மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான நந்திங்க. இந்த நந்தி உயிர் பெற்று வரும்போது உலகத்தோட அழிவு நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க வந்து ஆராய்ச்சி பண்ண வல்லுநர்களும் இந்த நந்தி வந்து இருபது வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு அங்குலம் வளருது அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிசய நந்தியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நந்தியை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பின்னாடி ஒரு குளம் இருக்கு. அதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். பெரிய நந்திக்கு பக்கத்திலே பாத்தீங்கன்னா கோயிலோட அர்த்த மண்டபம் சொல்லப்பட்ட இடத்துல இந்த தூண் அமைஞ்சிருக்குங்க. இந்த தூண் எவ்வளவு ஒரு நுணுக்கமா அழகா செஞ்சிருக்காங்க பாருங்க. ஒரே கல்லால தூண்ல அது டிசைனும் உள்ள பாருங்க சின்ன சின்ன துளைகள் இருக்கு. ரொம்பவுமே அழகா நேர்த்தியா பண்ணியிருக்காங்க. அதாவது இது வந்து விஜயநகர பேரரசு ஆட்சி காலத்துல கட்டப்பட்டதுன்னு இந்த தூணை பார்க்கும்போது எல்லாருக்கும் தெரியும். அவ்வளவு நேர்த்தியா ரொம்பவுமே அழகா இருக்கு. இந்த தூணெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கோயிலோட பின்புறம் நம்ம போக போறோம். அந்த பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு அழகான குளம் இருக்குங்க. இந்த மலையிலிருந்து வர அந்த ஊற்று நீர் இந்த குளத்து வழியா வந்து வெளியேறுது. ரொம்பவுமே சுத்தமான தண்ணிங்க, கண்ணாடி போல இருக்கு பாருங்க. அந்த ஊற்று தண்ணி மலையில இருந்து வந்துட்டு இருக்கு பாருங்க, நிக்காம வந்துட்டே இருக்கு.
இந்த தண்ணி பாத்தீங்கன்னா அப்படியே பளிங்கு போல, அதாவது கண்ணாடி போல இருக்குங்க. உள்ள இருக்கிற அந்த மண் வந்து நல்லா தெரியுது. நிறைய பேர் இறங்கி கால்லாம் இங்க வந்து கழுவிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனா நாம வந்து சாமி பார்த்துட்டு இப்பதான் வெளியே வந்திருக்கோம், அதனால வந்து இதெல்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அது பக்கத்திலேயே ஒரு நந்தியோட வாயில இருந்து நீர் வந்துட்டு இருக்கு. அந்த நீர் மட்டும் பிடிச்சு தலையில தெளிச்சுக்கிட்டு கொஞ்சம் குடிச்சேங்க. இங்க தண்ணிக்கு பஞ்சமே இல்லைன்றதுக்கான காரணம் பாருங்க, மூன்று பக்கங்களும் வந்து ஃபுல்லா மலைகள் தான். அந்த மலைகள்ல இருந்து வர ஊற்று நீர் இந்த குளம் வழியா வந்து அது வெளியேறி போயிட்டு இருக்குங்க. ரொம்ப சூப்பரான தண்ணிங்க, அவ்வளவு டேஸ்டா இருக்கு குடிச்சா. நம்ம ஊர் ஆர்ஓலாம் வந்து கேட்டுச்சு, ஏன்னா அவ்வளவு ஒரு சுத்தமான தூய்மையான ஒரு குடிநீர். இந்த குளத்தோட இருந்து ஒரு சின்ன வியூ பாக்குறோம். அதாவது இங்க இருக்கிற மலைகள்லாம் பாத்தீங்கன்னா கற்களை எடுத்து அடுக்கி வச்சது போன்ற அமைப்பிலேயே இந்த மலைகள்லாம் இருக்குங்க. கோயிலோட கோபுரத்துல இருந்து அந்த குளத்துல பக்கத்துல ஒரு சிறிய கோபுரம் இருக்கு. பின்னாடி இருக்கிற இந்த மலைகள்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இயற்கை படைச்ச அதிசயம் சொல்லணும். நாம அங்கிருந்து அப்படியே கடந்து போனோம்னா இங்கதான் அகத்தியர் தவம் இருந்த குகையை தாங்க நம்ம பார்க்க போறோம். அகத்திய பெருமான் இந்த குகையில தவம் பண்ணி தான் சிவன் வந்து இங்க காட்சி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் இது சிவன் கோயிலா மாறுதுங்க. இங்கிருந்து ஒரு நூத்தி இருபது படிகள் நாம கடக்க வேண்டியது இருக்கும். கொஞ்சம் நிட்டான படிகள்ங்க இது. ஏறுறது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஃபேமிலி ஒருத்தவங்க போயிட்டு இருந்தாங்க. அவங்க பாருங்க இடுப்புல வந்து ஒரு குழந்தையும் ஒரு குழந்தைய நடத்தியும் கூட்டிட்டு போறாங்க. ரொம்பவுமே கஷ்டமான மலை இது. இந்த படியில ஏறணும்னா கண்டிப்பா ஒரு கால் மணி நேரமா தான் ஆகுங்க. நின்னு தான் ஏற முடியும், ஒரேடியா நம்மளால ஏற முடியாது. அப்படியே நமக்கு குகைக்குள்ள போகும்போது பாத்தீங்கன்னா பாதி தூரம் ஏறினதுக்கு அப்புறம் தான் குகைக்கான வழியே தெரியும். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா முழுவதும் ஃபுல்லா இருட்டா இருக்கும். குகைக்குள்ள போன உடனே வெளியில இருக்கிற வெயில் உள்ள தெரியாதுங்க. உள்ள ஏசி போட்ட மாதிரி எவ்வளவு குளு குளுன்னு இருந்துச்சு. நாம இந்த படிகளையும் கடந்து மேல ஏறின உடனே பாத்தீங்கன்னா மேல ஒரு சிறிய தேவி சிலையை வச்சு வழிபாடு பண்ணிட்டு வராங்க. அகத்திய பெருமான் இங்க இருந்து தான் தவம் பண்ணியிருக்காரு. தவம் பண்ணி பெருமாள் சிலையும் செஞ்சிருக்காங்கங்க. ரொம்பவுமே அழகான சூப்பரான ஒரு குகைன்னு சொல்லணும். அப்படியே இந்த குகையை நாம பார்த்துட்டு கீழே இறங்க ஆரம்பிக்க வேண்டியதுதான். அகத்தியர் குகையை பார்த்துட்டு நாம கீழே இறங்கி வரும்போது பாதி தொலைவுல இருந்து இந்த கோயிலோட வியூ பார்த்தோம்னா அவ்வளவு அழகா இருக்குங்க. பின்புறம் வந்து ஒரு மலை, முன்னாடி ராஜகோபுரம், அதுக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அர்த்த மண்டபத்துல ஒரு சிறிய கோபுரம், பின்னாடி வந்து கருவறை விமானம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கவே ரொம்பவுமே அழகா இருக்கும். இந்த மாதிரி காட்சிலாம் வந்து நம்ம நிறைய இடத்துல பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்காது. உங்களுக்கு ஒரு முறை வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா yagantiக்கு வாங்க. அப்படியே நம்ம அகத்தியர் கோயில்ல இருந்து அது பக்கத்துலேயே இருக்கிற இங்க ஒரு பெருமாள் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயிலை வச்சு வழிபாடு பண்ண வேண்டிய பெருமாள் சிலை இப்ப இந்த கோயிலுக்குள்ளதான் இருக்கு. அது வந்து ரொம்பவுமே சேதமானதால், அதாவது ஒரு ஒரு குறைகள் ஏற்பட்டதால அதை நிவர்த்தி செய்ய முடியல. அதனால இந்த குகையில எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க. இந்த பெருமாள் வந்து வழிபாட்டுக்கு உரியவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அங்க ஒரு ஐயர் உட்காந்து அதுக்கான தீபாரதெல்லாம் காட்டிட்டு வரவங்க கிட்ட காசுலாம் வாங்கிட்டு இருக்காரு. அதனுடைய புராண கதைகளும் சொல்றாருங்க. அது என்ன அந்த அளவுக்கு இங்க அதை அனுமதிக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இது ஒரு தொழில் துறையோட கட்டுப்பாட்டுல இருக்கும்போது அது வந்து வழிபாட்டுக்கு ஒரு தகுதி இல்லாத ஒரு சிலை அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த அகத்தியர் ஒதுக்கி வச்சிருக்காரு. அதுல வந்து இன்னைக்கு எல்லாருமே வந்து வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்கன்னும் போது அது என்னென்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே நம்ம பெருமாள் குகையில இருந்து இப்ப கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். பெருமாள் குகையை பார்த்துட்டு நம்ம இறங்கி போகும்போது பாத்தீங்கன்னா இங்க வீரபத்திரர் அப்படின்ற ஒரு முனிவர் வாழ்ந்ததுக்கான குகையும் இருக்குங்க. அந்த குகை தான் இருக்கிறதுலே ரொம்பவுமே டெரரான குகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அதையும் நம்ம இப்ப பார்க்கலாம். இப்ப நாம வீரபத்திரர் வாழ்ந்த குகைக்கு தான் போயிட்டு இருக்கோம். இங்கே பாத்தீங்கன்னா இங்க படிகள் வந்து மற்ற ரெண்டு குகையில காட்டின் இங்க படிகள் கொஞ்சம் கம்மி தாங்க, கொஞ்சம் நெட்டா தான் இருக்கும். ஆனா கொஞ்சம் சுலபமா ஏற மாதிரி தான் இருக்கு. அந்த படியில கடந்து நம்ம உள்ள போன உடனே மலைகளோட முடிவுல பாத்தீங்கன்னா அந்த குகையை வந்து உருவாக்கி இருக்காங்க. அதுக்குள்ள நம்ம போகும்போது கிட்டத்தட்ட நம்ம வந்து பாதி தூரம் குனிஞ்சி, அதாவது நிமிர்ந்து நம்மளால உள்ள நடக்க முடியாதுங்க. கொஞ்சம் வளைஞ்சிதான் உள்ள போயிட்டு இறைவனை வழிபடுற மாதிரி இருக்கும். உள்ள வந்து ஒரு பாதமும் ஒரு சிவலிங்கமும் வச்சு வழிபாடு பண்ணிட்டு வராங்க. ரொம்பவுமே அற்புதமான இந்த இடத்துல ரொம்பவுமே சில்லுன்னு இருக்கு. நிறைய பேர் இங்க வர மாட்டாங்க. ஏன்னா அங்க அகத்தியர் கோவிலும் சரி பெருமாள் கோவிலும் சரி பார்த்து அப்படியே போயிடுறாங்க. இந்த வீரபத்திரர் கோவிலுக்கு நிறைய பேர் வரமாட்டாங்க. அது என்ன காரணம்ன்றதும் தெரியல. நான் உள்ள போன வரைக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நமக்கு புதுசாகவும் நல்லாவும் இருந்ததுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. அடுத்ததான் நம்ம போக போறது இதே kurnool மாவட்டத்துல இருக்கிற இன்னொரு ஒரு பகுதிக்குங்க. அது வந்து பாத்தீங்கன்னா கோயில் ஸ்தலம்னு சொல்லலாம், கோட்டைகள்னு சொல்லலாம். உலக புகழ்பெற்ற ஒரு கோட்டை. அங்க இரண்டு முக்கியமான கோயில்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம மிகப்பெரிய கிணல் ஒண்ணு இருக்குங்க. அதை பத்தி நாம வந்து டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது கருத்துக்கள் இருந்தா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.